அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் ஆஃப்கானி malai chicken with butter naan தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு அல்டிமேட்டான ரெசிபி இது. யூஸ்ஃபுல்லாகவே பட்டர் நானுக்கு பட்டர் சிக்கன் இல்லாட்டி பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்வோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு முன்னாடி இப்போ தான் என் சேனல் உங்களை புதுசாக ரீச் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல நம்ம நானுக்கு மாவு பிணைஞ்சு வச்சுக்கலாம். 1 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் இன்ஸ்டன்ட் ஈஸ்டில் தான் செய்ய போகிறேன். இந்த ஈஸ்டில் ஒரு பேக்கில் 5 பேக்கெட் இருக்கும். ஒவ்வொரு பேக்கும் 11 கிராம்ஸ். அரை கிலோலேருந்து 1 கிலோ மாவுக்கு இந்த ஒரு பாக்கெட்டு போதுமாக இருக்கும். ட்ரை ஈஸ்ட்டை பொறுத்தவரையும் நம்ம அப்படியே சேர்க்க முடியாது, ஆக்டிவேட் பண்ணி தான் சேர்க்கணும். பட் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டை நம்ம டைரெக்டாக மாவுலேயே சேர்த்துடலாம். மாவுலேயே சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் சீனி, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே வெது வெதுப்பான பால் 1 கப்பு சேர்த்துக்கிறேன். இந்த பால் வந்து நானுக்கு சரியான மணத்தை கொடுக்கும். ட்ரை ஈஸ்ட்டுக்கும் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம், ட்ரை ஈஸ்ட்டு அதிகமாக போடணும், இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு கொஞ்சமாக போட்டால் போதும். ட்ரை ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணணும், இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டை அப்படியே மாவில் போட்டுக்கலாம். மாவில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி கொஞ்சம் பிசு பிசுப்புன தன்மையிலேயே நல்லா பிணைஞ்சு இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட அந்த மாதிரி ரேப்பர் இருந்தால் நல்லா ஏர் டைட்டாக கவர் பண்ணி ஒரு 2 மணி நேரம் இதை ஒரு ஹாட்டான பிளேஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது சைஸ் வந்து நல்லா டபுள் ஆகி வரும். டபுள் ஆகி வர்ற வரையும் நம்ம இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். இந்த மாதிரி ரேப்பர் உங்ககிட்ட இல்லைன்னா கூட இந்த மாதிரி மூடி வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுங்க. இப்போது நம்ம இதுக்குள்ளே சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இதுக்காக 1 கிலோ பிரெஸ்ட் பீஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதோட 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 1 table spoon ginger garlic paste, 1 table spoon உப்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர். இது எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 3 பீஸ் ஆட் பண்ணி 2 பிரிஞ்சி இலையை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 20 பாதாம், ஒரு 10 முந்திரி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு 10 சில்லு தேங்காவை வெட்டி உள்ளே சேர்த்துக்கிறேன். 3 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தேங்காவும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 4 பச்சை மிளகாவும் தேவையான அளவு உப்பும் ஃப்ளேவருக்காக ஒரு பாதி குடமிளகாவே நான் உள்ளக்க கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக மைத்தால் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அதே கடாயில் இன்னொரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி அந்த கறியை நம்ம மேரினேட் பண்ணி வச்சதை பொரிச்சுக்கலாம். இதில் ஏற்கனவே நம்ம தயிர் ஊற்றிக்கிறதுனால இது தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணி நல்லா உரியிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை உள்ளக்க சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இந்த கிரேவி கொஞ்சம் ஜூஸியாக தான் இருக்கும், அதனால் அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு 50 கிராம் பட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டர் சேர்க்கும் போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஆரிகேனோ ஃப்ளேவருக்காக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பெப்பரை மேலே க்ரஷ் பண்ணி போட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு திறந்து பார்த்தா ஆஃப்கானி மலாய் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு வித்தியாசமான காம்பினேஷனில் இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம நானுக்கு பட்டர் சிக்கன் இந்த மாதிரி தான் செய்வோம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்கள்லாம் ரொம்பவுமே விரும்புவாங்க. இப்போது நம்மளுடைய மாவை செக் பண்ணிடலாம். மாவு நல்லா டபுள் ஆகி சூப்பராக உப்பி வந்திருக்குது. எந்த அளவுக்கு சைஸ் டபுள் ஆகிருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இதை லைட்டாக மறுபடிக்கும் பிணைஞ்சு விட்டு நமக்கு வேண்டிய சைஸில் பால்ஸாக போட்டுக்கலாம். இதுக்கப்புறமும் இதை பால்ஸாக போட்டு இன்னொரு ஒரு 5 மினிட்ஸ் இதை அப்படியே கவர் பண்ணி வச்சிடணும். இது இன்னும் கொஞ்சம் சைஸ் டபுள் ஆகி வரும். அதுக்கப்புறம் தான் இதை அடுப்பில் போட்டு நம்ம சுட போகிறோம். டைரெக்டான ஃப்ளேமில் சுடும்போது இது ஒரிஜினலான ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும். கார்லிக் போட்டு இதுக்கு ஒரு சீசனிங் பண்ணிடலாம். இதுக்காக ஒரு 50 கிராம் பட்டரை நான் உருக்கிக்கிறேன். இதோட ஒரு 10 பல்லு பூண்டை ஃபைனாக சாப் பண்ணி உள்ளே சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இந்த பூண்டுடைய ஃப்ளேவர் அந்த பட்டரில் இறங்குற வரையும் நல்லா கொதிக்க விட்டுங்க. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு கோரியாண்டர் லீஃபை சாப் பண்ணி உள்ளே சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம அந்த நானுக்குள்ள மாவை திரட்டிடலாம். லேசாக மாவை அப்ளை பண்ணிவிட்டு அந்த உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு ரொம்பவும் மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் ஒரு அளவுக்கு நிதானமான சைஸில் திரட்டிங்க. இந்த அளவுக்கு மொத்தம் இருக்கணும். இது எப்படி சொல்லலான்னு பார்க்கலாமா? இந்த கிரில்லு நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்கு முன்னாடி ஒரு தவா அடுப்பில் வச்சு அதில் லைட்டாக ரொம்ப கலர் டேர்ன் ஆகிடாமல் லேசாக அதோடைய ஈரணப்பு போகிற அளவுக்கு வாட்டிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி கிரில்லில் வச்சு உடனே தீஞ்சிரும். அதனால் இப்படி டக்கு டக்குன்னு நவத்தி நவத்தி வச்சிங்கன்னா அழகாக நம்மளுடைய பட்டர் நான் உப்பி சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிடும். மேலே அந்த கார்லிக் சாஸை தடவி சர்வ் பண்ணுங்கள். சாஃப்டான நம்மளுடைய கார்லிக் பட்டர் நான் ரெடி ஆயிடுச்சு. வீடியோவில் உள்ள சின்ன சின்ன குறிப்புகளை ஃபாலோ பண்ணாவே இந்த மாதிரி சூப்பரான பட்டர் நான் உங்களாலையும் செய்ய முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய நோம்புக்கு இஃப்தாருக்கு இதை செஞ்சு அசத்துங்க. ஒரு வித்தியாசமான ரெசிபி, நல்ல காம்பினேஷனில் செம்மையாக இருக்கும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.